Hi guys, இப்போ நம்ம எங்கே போய் கொண்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் இருக்கிற செங்கைன்ற ஊரில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கான். அதை பார்க்க தான் போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து கரும்பு ஜூஸ் போட்டிருந்தாங்க. அதை அப்படியே வாங்கி மூணு பேரும் குடிச்சிட்டு நல்லா அடிக்கிற வெயிலில் ஒரு கூலிங்காகவே இருந்துச்சு. அது மட்டும் அந்த கரும்பு ஜூஸ் நல்லாவே இருந்துச்சு. அப்படியே குடிச்சிட்டு நாங்கள் அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்பிட்டு நாங்கள். நம்ம சேனல் இன்னும் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்படியே இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுறங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த கூட பார்த்தீங்கன்னா பச்சை பசங்க எங்களால் பார்க்க முடியல. ஒன்று ரெண்டு இடத்துல இந்த வேப்ப மரம் அதுதான் பச்சை கலரில் தெரியுது. மீதி எல்லாம் மலை மேலாம் ஃபுல்லாக ஒரே கருப்பாக இருக்குது அடிக்கிற வெயிலுக்கு. நம்மளுக்கே எப்படின்னா அதுங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் மரம் செடி கொடிங்களாம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் செம வெயில். தண்ணி தான் இருக்குமான்னு தெரில. இவங்களும் கூட்டின்னு போகிறானுவ, போய் பார்த்தா தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு அநேகமாக தண்ணி இருக்காது. பாருங்கள், தண்ணி இருக்காது தான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு இப்போ எப்படி தண்ணி வரும்? இங்கே இதே வாழைத்தோப்புலாம் போட்டிருக்காங்க போல், வாழை கன்றுலாம் இருக்குது. இன்னும் ரொம்ப தூரமாக போயிட்டு இருக்கோம். இன்னும் வந்த பாடு தான் இல்லை. நாங்களும் போயிட்டு தான் இருக்கோம்.
ஃபுல்லாக இதெல்லாம் மலை சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் போயின்னு தான் இருக்கோம். அது மண்ணு வந்துனே தான் இருக்குது. எவ்வளோ தூரம் தான் இன்னும் போனோமே தெரில எங்களுக்கு. நாங்களும் புதுசு தான். நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான். சரி போகலான்னு சொல்லிட்டு வரோம். சரி, நாங்கள் போனதில்லை. எங்களுக்கு இன்னும் வழி எவ்வளோ தெரியாது. அப்படியே போகிற வரவங்கள்ட்ட கேட்டு தான் போவோம். கேட்கறதுக்கு கூட பார்த்தோன்னா ரோட்டில் ஒருத்தன் கூட ஆள் காணோம், ஒரு ஈ காக்கா கூட காணோம். பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் நாமளும் போவோம், போய் பார்ப்போம். எல்லா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இங்கே ஒரு கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவன் பாருங்க, புகை புகை மூட்டமாக வருது, பார்த்தா தெரியுது.
அங்கே பாருங்கள், மலையில் புகையே கிளம்புது. காட்டு தீ பத்திச்சு போல். பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும். நான் ஜூம் பண்ணி தான் காமிக்கிறேன். அது எப்படி பத்திச்சுனே தெரில. எப்படி பத்திருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மரம் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா மரமும் மரமும் உரசி அப்படியே காட்டு தீ பத்திக்கும் போல். இப்போ பாருங்கள், தெரியுதா?
ஏ அருவி இது எங்க இருக்குது? போகணுமா?
தண்ணி கிடையாது.
கிடையாது.
தண்ணி இல்லை.
சும்மா இல்லையா?
அது எரியுதா? அதான் அது எரியுதா? புகை வருது.
அதான் எரியுது மழை தான்.
ஆ.
சரியான காட்டு தீ பத்திச்சு போல். மலையில் மரம் மரமும் உராசி காட்டு தீ பத்திச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே புகச்ச வருது, அப்படியே எரியுது போல் அந்த இடத்த. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா இருந்திருப்பார். அவர்கிட்ட வந்து கேட்டோம் வழி எப்படி பார்த்துன்னு. அவர் சொன்னார், அப்படி இன்னொரு வார்த்தையும் சொன்னார், தம்பிலாம் தண்ணி இல்லை சுத்தமாக அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தது அப்படியே வேஸ்ட் ஆகிடுமோ அப்படின்னு தோணுச்சு. சரி இருந்தாலும் போய் பார்க்கலாம் சொல்லிட்டு நாங்களும் போனோம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும். அது மாதிரி எவ்வளோ தூரம் தான் இருக்குதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி போயிட்டே தான் இருக்குது. நாங்களும் பைக்கில் போயிட்டு தான் இருக்கோம். மூணு பேர் அது மாதிரி போயிட்டு தான் இருக்குது.
ரோடு முடியுது தான்.
என்ன பண்ணுறதுனே தெரில. ரோடு முடிஞ்சிச்சு.
ஓ,
இவ்வளோ தூரம் வந்தது நாங்கள் வேஸ்ட்டு தான்.
இங்கே பாரு, இன்னும் ஒரு கிலோமீட்டர் வந்து போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கோயிலெலாம் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா வீடையும் கட்டி வச்சுருக்காங்க. பக்கத்துலலாம் மாடுலாம் இருக்குது. இங்கேயே வாழ்கிறாங்க போல் மக்கள். சரி நாங்களும் சரி உள்ளே போய் சரி இறங்கி பார்க்கலாம் சொல்லிட்டு போகிறோம். நாங்களும் கீழே தான் நடந்து போயிட்டு இருக்கோம் பாருங்கள். இங்கே வீடு நல்லா கட்டி வச்சுருக்காங்கப்பா. பைக்கெலாம் நிற்கிது. என் மக்கள்லாம் வாழ்கிறாங்க போல். சரி நாங்களும் உள்ளே போகலாம் சொல்லிட்டு இறங்கி போயின்னு இருக்கிறோம். குடு குடு குடுன்னு எப்படியோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துட்டோம் நம்ம. அடுத்து நம்ம வால்ஸை நோக்கி தான் போயின்னு இருக்கோம். அவங்க தண்ணி இருக்குமானே தெரில. அதை நினச்சி தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. போய் பார்ப்போம் சொல்லிட்டு நாங்களும் போயிட்டு தான் இருக்கோம் நடந்து. இங்கேயும் பாருங்க, உள்ளார பார்த்தீங்கன்னா வீடு கட்டிருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆளுங்களாம் இருக்காங்க போல். இங்கேயும் மக்கள் இருக்கிறாங்க போல். எப்படி தான் பார்த்தீங்கன்னா மக்கள் இங்கே வந்து வாழறாங்கன்னே தெரில. இருந்தாலும் ஒரு கஷ்டம்தான் பாவம் இவங்களாம். ஒரு பஸ் வசதி இல்லை அங்கே அந்த இடத்துல. எப்படி தான் இவங்களாம் வந்து இங்கே வாழுறாங்கன்னு தெரில.
பார்த்தீங்கன்னா
பைக் வச்சுருப்பாங்க போல். பைக் வச்சு அப்புறம் ஏன்னா பொருள்லாம் எதனா தேவைன்னா சொல்லிட்டு அப்படியே பைக்கில் போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க போல்.
அதெல்லாம்
அதான் போல் இவங்க பெட்ரோல்லாம் அப்படியே ஒரே மொத்தமாக போட்டு வச்சுப்பாங்க போல். தேவைன்றப்ப பைக்கில் எடுத்துகிட்டு போய் பொருள் எதனா வாங்கிட்டு போவாங்க போல். இங்கே பாருங்கள், ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், தண்ணியே இல்லை. தெரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துல தண்ணி வரும் போல். தண்ணிலாம் வந்து செம்மையாக இருந்திருக்கும். தண்ணி தான் இல்லை. அந்த பிளேஸ் வந்துட்டு அந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்ட் அப்படியே செம்மையாக இருந்துச்சு அந்த பிளேஸு.
தான் போயின்னு எப்படியோ வந்துட்டோம். என்ன ஒன்று, தண்ணி தான் இல்லை. தண்ணி மட்டும் வந்தால் ஒரு குழியில் போட்டு வீட்டு பயிர் பண்ணாங்க.
வச்சு வாங்க, வாங்கி குடிச்சு மாட்டேன்.
உரங்க மூத்திரம் எனக்கு.
ஐயோ, அம்மா வருது, எனக்கு புரியல.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எது எப்படி இருப்பாங்க.
இப்போ
சரி நானும் உள்ளே இறங்கிட்டோம். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி வருது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து அப்படியே குட்டையாக கொஞ்சம் அப்படியே நிற்கிது. இதுதான் போல் தண்ணி, இதான் வந்தது, இதான் கிடச்சிது போல. இது தண்ணியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், போனதே வேஸ்ட்டு தான் போல். சரி தான் நம்ம போனது பார்த்தீங்கன்னா பிளேஸ் வச்சு பார்த்தோம். அது ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஒருத்தர் ஏறாரு மேலே.
வந்தது ஒரு வீடியோ வச்சு போகிறோம்.
வந்ததுக்காச்சும் ஒரு சும்மா ஒரு வீடியோ வச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்.
நான் ஒன்று குளிக்க தான் போனோம். தண்ணி இல்லை.
தண்ணி தான் இல்லை. தண்ணி தான் நம்ம குளிச்சிருக்கலாம், என்ஜாய் பண்ணிருக்கலாம், செம்மையாக இருந்திருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் உதடுலாம் பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடுது. தண்ணியே இல்லை. அப்படியே வர வரன்னு ஆயிடுச்சு உதடுலாம். செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயில்.
பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் என்ற ஊரை தாண்டி ஏதோ ஒரு ஊர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை. அந்த ஊரில் தான் இருக்குது இது.
அந்த ஊர் பேர் வந்து ஊர் கவுண்டனூர். அந்த இடத்துல இந்த பிளேஸ் இருக்குது. நீங்கள் மறக்காமல் வந்து பாருங்கள். ஆனால் எப்போல்லாம் வராதீங்க, சுத்தமாக தண்ணி இல்லை வெயில் டைம்லாம். குளிர் டைமில் தான் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இங்கே தண்ணிலாம் நிறையா வரும். பையனுக்கு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இப்போ வேணால் நீங்கள் வரலாம், வந்து வேணால் இந்த பிளேஸ் வேணால் பார்த்துட்டு போகலாம். வேறு எதுவும் பண்ண முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நான் அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் பெல் பட்டன் ஆல் குத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துரும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருப்போம். ஏற்கனவே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போகலாம்னு சொல்லிட்டு போயிருப்போம். அங்கே தண்ணியில் சொல்லிட்டு வந்துட்டோம். அடுத்து வேறு வாட்டர் ஃபால்ஸுக்கு கேட்டோம் மக்கள்கிட்ட. சரி அதான் சொல்லிட்டு போனோம் நாங்கள். இதில் தண்ணிக்கு தான் தெரியல, ஆனால் கேட்டதுக்கு இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதனால் இப்போ நம்ம வேறு வாட்டர் ஃபால்ஸ் வந்துருக்கோம். பார்த்தோம் தண்ணி வந்து குட்டியாக தான் நிற்கிது. தண்ணிலாம் எங்கள் மலை மேலே இருந்து ஊற்றலை, ஏற்கனவே வந்து தண்ணி போகல, இது தேங்கி நிற்கிது அப்படியே. அட போங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வந்து ஏமாந்தா போகிறோம். தண்ணி இருக்குன்னு கேட்டு தண்ணி இருக்குது பாடி நிற்கிறாங்க. மலை மேலேருந்து ஊற்றுற மாரி எப்படி சொல்லலை போல. வாங்க பாருங்க, தண்ணி எதுவுமே வரல, வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு வந்து.
ஒரு யோ யோ வாங்க யோ.
ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நான் அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் பெல் பட்டன் ஆல் குத்துங்க. சரி, ஓகே, thank you friends. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.